கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் அவனுடைய மார்க்கத்தை தூய்மையான முறையில் அறிந்து கொள்வதற்காக புனிதமிக்க இந்த ஜும்மாவுடைய நாளில் நாம் அனைவரும் ஒன்று குழும்பிருக்கின்றோம். இங்கு பேசப்படும் இந்த கருத்தின் பயன் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் நன்மையாக்கி வைப்பானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை நான் துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நல்ல தருணத்தில் நாம் மார்க்க அடிப்படையில் தெரிந்து கொள்ளவிருக்கிற விஷயம் என்னவென்றால், இந்த உலகத்திலே முஸ்லிமாக ஒருவன் ஆகிவிட்டாலோ அல்லது பிறந்து விட்டாலோ அவன் கண்டிப்பாக இன்னபிற சோதனைகளை இந்த உலகத்தில் அவன் அடைந்தே தீருவான். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலேயும் எந்த ஒரு மனிதராக இருந்தாலுமே சோதனைகள் கண்டிப்பாக உங்களை வந்து அடையும் என்று தனது திருமறை குரானிலே சோதனை வரும் என்பதையும், அந்த சோதனை எந்த முறையிலெல்லாம் வரும் என்பதையும், அந்த சோதனைகளை எல்லாம் எப்படி நாம பொறுத்து கொள்ள வேண்டும் என்பதையும், அதனால் மறுமையில் கிடைக்கக்கூடிய பயன்கள் என்னவென்பதையும் தன்னுடைய திருமறை குரானிலே ஒரே வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். வலனபுலு வன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி. இந்த உலகத்திலே இருக்கிற எந்த ஒரு முஸ்லிமாக இருந்தாலுமே அவருக்கு சோதனைகள் என்பது வரும். எதன் மூலியமாகவெல்லாம் வரும் என்றால் பயத்தின் மூலியமாக வரும், மினல் ஜூஇ பசியின் மூலமாக வரும், வ நக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி செல்வங்களையும் உயிர்களையும் சேதப்படுத்தி நாம் சோதிப்போம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பயத்தின் மூலமாக, ஒருவித அச்சத்தின் மூலமாக, பசியின் மூலமாக, உயிரை கைப்பற்றியதின் மூலமாக, செல்வங்களை கைப்பற்றுவதின் மூலமாக சோதனைகளை தருகிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இதுல மனிதர்களுக்கு எந்த ஒரு சோதனை வந்தாலுமே மனிதர்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், அல்லாஹ்விடத்துல நம்பிக்கை இழந்து, அல்லாஹ் அதற்கடுத்து அல்லாஹ்வின் மீது உள்ள அவனுடைய அருளை பற்றியும், அவன் எந்த அளவிற்கு ரஹ்மத்தானவன், ரஹ்மானானவன், ரஹீமானவன் என்பதையெல்லாம் அறிந்து கொள்ளாதவர்களாகவும், அல்லாஹ் ரப்பல் ஆலமீனிடத்துல அவனிடத்தில் எந்த அளவிற்கு நெருக்கமாக இருந்திருப்பார்களோ, இந்த சோதனை வந்த பின்னாடி அந்த நெருக்கம் கலைந்தவராக, அல்லாஹ்வே சில நபர்கள் திட்டுபவர்களாக, அல்லாஹ் சொன்ன ஹராமான காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இந்த சோதனைகள் வரும் பொழுது மனிதன் இப்படியெல்லாம் மாறுகிறான். அப்படியான ஒரு மிக முக்கியமான ஒரு சோதனைத்தான் அல்லாஹ் ஒரு சோதனையாக குறிப்பிடுவது. உயிர்களை கைப்பற்றுவதின் மூலமாக நாம் உங்களை சோதிக்கிறோம். உயிர்களை கைப்பற்றுவது கூட உங்களுக்கு ஒரு சோதனை தான். இன்றைக்கு நம்முடைய உறவினர்கள், குடும்பம் அல்லாதவர்களிலே கூட பல நபர்கள் இருக்கிறாங்க, தெரியாதவர்கள் கூட இறக்குறாங்க. ரயில் விபத்துல இத்தனை நபர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொல்லும் பொழுது மனம் வந்து கணக்கிறது, கவலைப்படுகிறது. பாலஸ்தீனில சின்னஞ்சிறு குழந்தைகள் கூட கொல்லப்படுகிறார்கள். அந்த மருத்துவமனைகளில் கூட பல நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் என்ற மாதிரி செய்திகளை எல்லாம் கேட்கும் பொழுது ரொம்ப கவலைக்கு உள்ளாகிறோம். இதை பல முஸ்லிம்கள் என்ன நினைக்கிறாங்க, அல்லாவுக்கு கருணை இல்லை, அல்லாவுக்கு கருணைன்னு ஒன்று இருந்துருந்துச்சுன்னா இந்த மாதிரியான காரியங்களை செஞ்சிருக்க மாட்டான், அல்லாவுக்கு கருணை என்பது கிடையாது, அல்லாவுக்கு பாசம் இல்லை, அதனால் தான் பல மக்களுடைய உயிரை அவன் எடுக்கிறான். சின்னஞ்சிறு குழந்தைகள் என்ன செய்ததை, அவங்களுடைய உயிர்னா எதுக்கு அல்லாஹ் எடுக்கணும், அல்லாஹ் தான் உயிரை எடுக்கிறான்னா இந்த மாதிரியான செயல்களை எல்லாம் அல்லாஹ் எதுக்காக செய்யணும் என்று மனதிற்குள்ளாக பல கேள்விகளை கேட்டு அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து தள்ளி போறாங்க. அல்லாஹ்வின் மீது பல தவறான சிந்தனைகளை தங்களுடைய மனதிற்குள்ளும் வாயளவிலும் சொல்லக்கூடியவர்களாகவும் மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படியான இந்த சோதனை காலகட்டங்களில் கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஒரு சோதனை கொடுத்தாலுமே அவன் பரிசாக எதை தருகிறான், அவனுடைய அருள் எப்படிப்பட்டது என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். சோதனை தருவதும் நான் தான், ஒரு உயிரை கைப்பற்றுவதும் நான் தான். அந்த உயிரை கைப்பற்றுவதின் மூலமாக உங்களுக்கு நான் எப்படியெல்லாம் அருள் செய்கிறேன், நாளை மறுமையிலே நீங்கள் எப்படியான ஒரு வெற்றியாளர்களாக நீங்கள் ஆவீர்கள் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு ஹதீஸின் மூலமாக சொல்றாங்க. புகாரில 6424ஆம் செய்தி. இதுல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? மாலி அபதில் முஃமினி ஐந்தி ஜஸாவுன், முஃமினான அடியாருக்கு என்னிடத்துல ஒரு கூலி இருக்கிறது, என்னிடத்துல ஒரு பரிசு இருக்கிறது. அந்த பரிசு எதற்காக? மனிதர்கள் அந்த முஃமின் எப்படி இருந்தால் அந்த பரிசு என்ன, அதை நான் எப்படி தருகிறேன் என்பதை பற்றி சொல்லும் பொழுது, இதா கபலத், நான் ஒரு உயிரை கைப்பற்றுவனேயானால் அந்த உயிர் எப்படிப்பட்டது? சஃபியாஹு மின் அஹ்லி துனியா, இந்த உலகத்திலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உயிர், ரொம்ப பிடிச்ச ஒரு மனிதர்கள், பெற்றோர்களாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், பிடித்த நண்பர்களாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலுமே இந்த உலகத்துல உங்களுக்கு பிடித்த ஒருவரினுடைய உயிரை நான் கைப்பற்றுகிறேன் என்றால் அதன் மூலமாக இந்த உயிரை கைப்பற்றினே, அதன் மூலமாக அருளில் நிராசை அடைந்து வழிகேட்டிற்கு நீங்கள் சென்று இதையெல்லாம் செய்யாமல் சும்மை யஹ்தசிபுஹு, அதன் மூலமாக பொறுமை காத்து யார் நல்லபடியாக இருப்பாரோ அந்த சோதனையை அவர்கள் ஒரு சோதனையாக கருதாமல் அல்லாஹ் கொடுத்தா அல்லாஹ் எடுத்துக்கிட்டான் என்ற ஒரு மனநிலையில் பொறுமை காத்து எவர் ஒருவர் இருப்பாரோ அத்தகையவர்களுக்கு இல்லல் ஜன்னா, என்னுடைய கூலி என்பது சொர்க்கமாக இருக்கிறது, சொர்க்கத்தை தவிர வேறில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். அவன் இந்த உலகத்துல நமக்கு பிடித்த ஒருவருடைய உயிரை கைப்பற்றுவதின் மூலமாக கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தை தருகிறான். பொறுமையாக இருந்தால், வழிகேட்டிற்கு போகாமல், ஹராமான காரியத்தை செய்யாமல். இன்றைக்கு பல நபர்களை பார்க்கிறோம், தன்னுடைய மனைவி இறந்து விட்டால், பிள்ளை இறந்து விட்டால் தானும் சித்திரனோ, தானும் இந்த உலகத்துல வாழ்ந்து விடக்கூடாது, தானும் உயிரோடு இருந்து விடக்கூடாதுன்னு பல நபர்கள் தற்கொலைகள் செய்கிறார்கள். இப்ப இந்த மாதிரி எல்லாம் வழிகேட்டிற்கு செல்லாம யார் ஒருவர் பொறுமையை மேற்கொள்பவர்களாக இருக்கிறார்களோ அத்தகையவர்களுக்கு என்னிடத்தில் சொர்க்கம் இருக்கிறது, அந்த சொர்க்கத்தை நான் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறாங்க. அவர்கள்தான் நமக்கு ஒரு முன்னோடியாக திகழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தால், அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்த உயிரிழப்புகளை எடுத்து பாருங்கள். இன்றைக்கு நாம நம்முடைய பெற்றோர்களோ பிள்ளைகளோ மனைவியோ அல்லாஹ்வுடைய நாட்டப்படி அவன் அதனுடைய உயிர்களை கைப்பற்றி விட்டால் என்னென்னமோ பேசக்கூடியவர்களாக, என்னென்னமோ அருளிலே நிராசை அடையக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம்ல. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலே அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் பல நபர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிக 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 பிடித்தமான நபர்களை எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுடைய உயிர்களை எல்லாம் கைப்பற்றினான். அந்த மாதிரி கைப்பற்றும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சாங்க? எவ்வளவு பாசமாக கூட இருக்கட்டும், ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு பொழுதும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய அருளில் இருந்தோ அவனுடைய அருளை விட்டும் நிராசை அடைந்தவர்களாகவோ வழிகேட்டிற்கு செல்லக்கூடியவர்களாகவோ ஒரு வார்த்தை அல்லாஹ்விற்கு எதிராக திட்டுபவர்களாகவோ இருந்ததே கிடையாது. எப்படியெல்லாம் எந்த மாதிரி உயிர்களை எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி எடுத்திருக்கிறான். அவருடைய மனைவிமார்களை எடுத்து பாருங்க. மனைவிமார்கள்ல அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்கு இருக்கின்ற மனைவிமார்களை விட பிடித்த ஒரு மனைவிமார்களில் முதலாம் அவர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இரண்டாவதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. மற்றவர்களை பிடிக்காதுன்னு இல்லை, பிடித்ததுல மிகவும் பிடித்தவர்கள் இவங்க ரெண்டு பேர். அப்ப ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எப்படி அவர்கள் இருந்தாங்க? வஹி செய்தி வருவதற்கு முன்னாலேயே திருமணமானார்கள். அந்த திருமணத்தின் மூலமாக ஹதீஜா அவர்கள் நல்ல ஒரு பணம் வசதி படைத்த ஒரு பெண்மணியாக இருந்தாங்க. அதன் மூலமாக அல்லாஹுடைய தூதரும் ஒரு பணம் வசதி உடையவர்களாக ஆனார்கள். எந்த அளவிற்கு நம்பிக்கை உடையவர்களாக, எந்த அளவிற்கு புரிந்து கொள்ள வைத்துக்கூடியவர்களாக இருந்தாங்க. வஹி செய்தி வருகிறது. வஹி செய்தியின் வருவதன் மூலமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய தூதரிடத்துல வந்து இக்ரா, நீங்கள் படியுங்கள் என்று மலக்குமார்கள் வரும் பொழுது பயப்படுறாங்க. பயந்து வீட்டிற்கு செல்கிறார்கள். அப்பொழுது ஹதீஜா அவர்கள் சொன்ன வார்த்தை, பயப்படாதீங்க, அல்லாஹ் வந்து உங்களை இழிவுபடுத்திட மாட்டான், உங்களை ஒரு பொழுதும் இழிவுபடுத்த மாட்டான். ஏன்னா நீங்க மற்றவங்களுக்கு நல்லவங்களா இருக்கிறீங்க, வியாபாரத்துல வந்து மோசடி கிடையாது, பொய் சொல்லல, உறவினர்களை பார்த்து கொண்டிருக்கிறீங்க, அதனால அல்லாஹ் உங்களை நல்லபடியாக தான் வச்சுப்பானே தவிர அல்லாஹ் உங்களை இழிவுபடுத்திட மாட்டான். இந்த அளவுக்கு புரிந்து வைத்திருந்தார்கள். அந்த அளவிற்கு புரிந்து வைத்திருக்கக்கூடிய ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய உயிரை அல்லாஹ் கைப்பற்றுகிறான். அல்லாஹ் கைப்பற்றி அதற்கு பின்னால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்ததன் மூலமாக ஆயிஷா அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரியில 3816ஆம் செய்தி. எந்த அளவுக்கு ஹதீஜா மீதுள்ள பாசமாக அல்லாஹ்வுடைய தூதர் இருந்தார்கள் என்பதற்கு இந்த ரெண்டு செய்தி ஒரு மிகப்பெரிய உதாரணம். ஆயிஷா அவர்கள் சொல்கிறார்கள், நான் மற்ற எந்த மனைவிமார்களிடத்திலுமே கோபப்பட்டது கிடையாது. ஏன் கோபப்பட்டது கிடையாதுன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் யாரை பற்றியுமே அந்த அளவுக்கு பேச மாட்டாங்க. ஆனால் கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி மட்டுமே எப்பொழுதுமே சொல்லக்கூடியவர்களாக, எப்பொழுதுமே அவர்களை பற்றி பேசக்கூடியவர்களாக, எப்பொழுதுமே பாசம் வைக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. அவர்களை பற்றி நினைவு கூறாத நாளே கிடையாது. அதனாலதான் ஹத்தீஜா மேலே பொசசிவ்னுவாங்க, அவங்க மேல லைட்டா பொறாமை, ஓ மனைவியாக இருக்கிறாங்க, நாம இங்க இருக்கிறோம், ஹத்தீஜா இறந்துட்டாங்க, ஆனா அவங்கள பத்தியே பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே என்று ஆயிஷா அவர்கள் நினைக்கிறார்கள். அந்த மாதிரி நினைக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஹதீஜாவின் மீது மிக அதிகமாக பாசம் வைக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அவ அந்த அளவுக்கு பேசக்கூடியவர்களாக, அவர்களை பற்றி பேசக்கூடியவர்களாக, அவர்களை பற்றி சிந்திக்கக்கூடியவர்களாக அவர்கள் இறந்த பின்னும் இருந்திருக்கிறார்கள் என்றால் அவை எந்த அளவுக்கு பாசம் மிக்கவர்களாக இருந்திருக்கிறாங்கன்னு சிந்திக்கிறோம். அதே மாதிரி புகாரியில 3818ஆம் செய்தியில இதே கருத்துல ஆயிஷா அவர்கள் சொல்கிறார்கள். கூடுதல் செய்தியுமே சொல்றாங்க.
நான் பொறாமைப்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, அல்லாஹ் அறிவிச்சிட்டான், அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹ் அறிவிச்சிருக்கிறான், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஸ்வர்க்கத்துல முத்தாலான மாளிகை இருக்குது என்று அல்லாஹ் வஹி செய்தி அறிவிச்சிட்டான். அதனால எனக்கு இன்னும் கொஞ்சம் பொறாமையா இருந்துச்சு, எனக்கு அவர்கள் மீது கோபம் இருந்துச்சு. நான் அவங்கள பார்த்தது இல்லதான், ஆனாலுமே எனக்கு அவர்கள் மீது கோபம் இருந்தது. அந்த அளவிற்கு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அவர்கள் மீது பாசம் வைக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. ஆயிஷாவும் ஒரு கட்டத்துல கேட்டும் இருக்கிறாங்க, உலகத்துல வேற எந்த பொண்ணுமே இல்லையா, கத்தீஜா மட்டும்தான் இருக்கிறாங்களா அவங்களுக்கு, என்ன ஒரே அவங்கள பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்களே என்று கேட்கும் பொழுதெல்லாம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அவங்க இன்னென்ன மாதிரி இருந்தாங்க, இன்னென்ன பழக்க வழக்கங்கள் அவங்க கிட்ட இருந்துச்சு, இன்னென்ன நற்குணங்கள் அவங்க இடத்துல இருந்தது, இவர்கள் இந்த ஹதீஜாவின் மூலமாகத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எனக்கு அதிகமான பிள்ளைகளை தந்தான். ஏன்னா வேற எந்த மனைவியின் மூலமாகவுமே அல்லாஹுடைய தூதருக்கு ஹதீஜா அளவுக்கு பிள்ளை பிறந்ததான கிடையாது. ஹதீஜாவின் மூலமாகத்தான் பல பிள்ளைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதருக்கு வழங்கினான். அப்ப அப்படிப்பட்ட அந்த மனைவி இறந்த பொழுது அல்லாஹுடைய தூதர் என்ன செஞ்சாங்க? அந்த அளவுக்கு பாசமா இருந்தாங்க, அந்த அளவுக்கு நேசத்திற்குரியவராக இருந்தார்கள். அவர்களை விட்டும் அல்லாஹ் அவருடைய உயிரை கைப்பற்றுகிறான். அல்லாஹுடைய தூதர் என்ன செஞ்சாங்க? ஒன்றுமே செய்யல. ஒன்று அல்லாஹ் உயிரை கொடுத்திருக்கிறான் என்றால் அதை எடுக்கக்கூடிய உரிமை அல்லாஹ்வுக்கு இருக்கிறது என்று பொறுமை காக்கக்கூடியவர்களாகத்தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இருந்திருக்கிறார்களே தவிர அல்லாஹுடைய அருளிலே நிராசை அடைகிறதோ வழிகேட்டில் போகிறதுன்ற மாதிரியான எந்த ஒரு செயலையுமே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் செய்ததே கிடையாது. அதே மாதிரி அவருடைய மனைவியான ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், இவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாங்க? ருக்கையா இல்ல ஜெய்னப் அவர்கள், ஜெய்னப் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள்? அல்லாஹுடைய தூதருக்கு ஜெய்னப் என்ற பெயரில் ரெண்டு மனைவிமார்கள், மகளுடைய பெயருமே ஜெய்னப் தான், ஒரு மகளுடைய பெயருமே ஜெய்னப் தான். அப்ப இந்த ஜெய்னப் பின் குசைமார் அலி அவர்கள், அவர்களே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டிலே ரமலான் மாதத்துல வந்து திருமணம் செய்கிறாங்க. திருமணமான 8 மாசத்திலேயே ஹிஜ்ரி 4ஆம் ஆண்டு ரபியுல் அவ்வலிலேயே அவர்கள் இறந்து விடுகிறார்கள். அவங்க மனைவியின் திருமணம் செய்கிறாங்க. அவருடைய வாழ்க்கை முழுவதுமாக வர வேண்டும் என்பதற்காக திருமணம் செய்கிறார்கள். 8 மாதம் தான் இருந்திருக்கிறாங்க. 8 மாதத்திலேயே அவர்கள் இறந்து விடுகிறார்கள். அப்போ தன்னுடைய மனைவி இறந்ததை கூட அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பாசமிக்கவர்களாக இருந்திருந்தாலுமே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்வை எதிர்த்தோ அல்லது அல்லாஹ்வுடைய அருளில் நிராசை அடைந்தவர்களாகவோ இல்லை, சோதனையை அவர்கள் அழகான முறையில் கையாண்டிருக்கிறார்கள் என்றால் இது எல்லாம் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்மாதிரி. அதே மாதிரி அவர்களுடைய மகள்களை எடுத்து பாருங்க. பெண் பிள்ளைகள் பிறப்பது என்பது அல்லாஹ் புஷ்ரா என்று சொல்லுகிறான், நற்செய்தி. அப்படியான அந்த பெண் பிள்ளைகளில் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலமாக பிறந்த ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டிலே அவர்களுக்கு 18 வயசு இருக்கும் பொழுதே அவர்கள் இறந்து விட்டார்கள். ரொம்ப சின்ன வயசு, 18 வயசுலேயே ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய பெண் பிள்ளை, அல்லாஹுடைய தூதரின் பெண் பிள்ளை இறந்து விடுகிறார்கள். இப்போ இதற்கு எதிராவது அல்லாஹுடைய தூதர் ஏதாவது செஞ்சாங்களான்னு பார்த்தா கிடையாது. அதே மாதிரி அந்த ஜனாசாவில் அந்த கபருக்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஐனஹு தஜமானி, அவருடைய இரண்டு கண்களுமே தாரை தாரையாக ஊற்றி கொண்டிருந்தது. கபருக்கு முன்னாடி ஜைனப் அவர்கள் இறந்துவிட்ட அந்த செய்தியை கேட்டு அவர்களை ஜனாசாவை அடக்கம் செய்துவிட்டு அந்த கபரிலே உட்கார்ந்து அல்லாஹுடைய தூதர் அழுது கொண்டிருக்கிறார்கள். இப்படி அழுதாலுமே அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுவின் மீது உள்ள அந்த நம்பிக்கையை விட்டு நவரவே கிடையாது. இப்ப இப்படியானவர்களாக அல்லாஹுடைய தூதர் இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி அவருடைய இன்னொரு பெண் பிள்ளையான இவர்களும் ஹதீஜா அவர்களின் மூலமாக பிறந்தவர்கள் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இவர்கள் பத்ரு போருக்கு முன்னாடி எல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருந்தாங்க. இவர்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள் என்ற காரணத்தினாலேயே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், இவங்களை பார்த்துக்கோங்க, உங்களுக்கு போரிலே கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் அந்த பங்கெல்லாம் உண்டு, என்னுடைய மகளாக இருக்கிறாங்க, அவங்க நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க, அவர்கள் பார்த்து கொள்ள வேண்டியது உங்க கடமை என்று சொல்லி ஒப்படைத்து விட்டு செல்கிறார்கள். பத்ரு போர் முடிஞ்சு வந்து பார்க்குறாங்க, ருக்கையா அவர்கள் இறந்து விட்டார்கள். அவன் தன்னுடைய பெண் பிள்ளை நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க, மரண தருவாயில் இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் தெரிந்த அல்லாஹுடைய தூதர் அவர்கள், அல்லாஹ் இருக்கிறான், அவன் மீது நம்பிக்கை வைத்து பத்ரு போருக்கு சென்று அந்த போரை விட்டும் திரும்புகிறார்கள் என்றால் திரும்பி வந்து பார்க்கிறாங்க, அவங்க இறந்திருக்கிறாங்க. அப்ப அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இருந்தார்களா? அல்லாஹ் ஏதாவது ஒரு வார்த்தை திட்டினார்களா? அந்த சோதனையை வென்றெடுத்தார்கள். நமக்கெல்லாம் போவதாக இருந்தால் பிடித்த ஒரு உயிர், இரண்டு உயிர் இப்படியாக போகும். ஆனால் அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்கு தங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே சிந்திச்சு பாருங்க, 40 வயசுல வகி செய்தி வருது, 63ல இறக்குறாங்க, 23 ஆண்டுகளில் இத்தனை மையத்து, அதுவும் யாரும் உறவினர்கள் கூட கிடையாது, தன்னோடு நெருக்கமாக இருக்கிற மனைவிகள், மகள்கள், மகன்கள், பேரப்பிள்ளைகள், இப்படியான மையத்தே ரொம்ப அதிகம். அவ 23 வருடத்துல இத்தனை மையத்துகளை அல்லாஹுடைய தூதர் சந்திக்கிறாங்க. அவ அந்த அளவுக்கு சோதனை வந்துமே அல்லாஹுடைய அருளில் நிராசை அடையல. அவர் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்துல ஏன் இப்படி பண்ற என்று கூட கேட்கல. அப்படியான ஒரு வார்த்தை கூட அல்லாஹுடைய தூதரின் வாயிலிருந்து வரவில்லை. அதே மாதிரி அல்லாஹுடைய தூதர் அவருடைய பெண் பிள்ளையான உம்மு குல்சும் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மனைவி, அவங்களுக்கு தான் திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அவங்க ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டுலேயே இறந்து விட்டாங்க. ஹிஜ்ரி போறாங்க, அடுத்த 9 வருஷத்துல இறந்துடுறாங்க. அப்போ அல்லாஹுடைய தூதரின் பெண் பிள்ளை இவங்களும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலமாக பிறந்த பெண் பிள்ளை தான். அப்போ ஹதீஜா அவர்களின் மூலமாக பிறந்த 3 பெண் பிள்ளை, 4 பெண் பிள்ளைகள். அது அந்த 4 யார் அப்படின்னா, ஒன்று ஜைனபு, இன்னொன்று ருகையா, இன்னொன்று உம்மு குல்சூம், இன்னொன்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. இவங்க 4 பேர் தான். இந்த 4 பேர்ல அல்லாஹுடைய தூதர் உயிரோடு இருக்கும் பொழுதே 3 பெண் பிள்ளைகள் இருந்துச்சு. சிந்திச்சு பாருங்க, 3 பெண் பிள்ளைகளும் எந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலமாக மட்டுமே பிள்ளைகளை அதிகமாக அல்லாஹ் கொடுத்தானோ அப்படியான அந்த 3 பெண் பிள்ளைகளையுமே உயிரோடு இருக்கும் பொழுதே அல்லாஹுடைய தூதர் அவர்களை விட்டும் அல்லாஹ் பறித்திருக்கிறான் என்றால் எவ்வளவு பெரிய சோதனை இது. அப்ப ஃபாத்திமா அவர்கள் மட்டும்தான் இருந்திருக்கிறாங்க. ஃபாத்திமா அவர்கள் மட்டும்தான் அல்லாஹுடைய தூதர் இறந்த பின்னால் பல வருடங்கள் கழித்து இறந்திருக்கிறாங்க. மீதி 3 பெண் பிள்ளைகளையுமே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கைப்பற்றி இருக்கிறாங்க. அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அவருடைய உயிரை கைப்பற்றி விட்டான். அப்ப இந்த மாதிரி இறக்கின்ற அந்த ஒரு சந்தர்ப்பம் என்பது எல்லா மனிதர்களுக்குமே வரும். மவுத் என்பது எல்லா மனிதர்களுக்குமே வரக்கூடியது. அவ இப்படியாக இருக்க அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு பொழுதுமே நிராசை அடையல. அல்லாஹுடைய அருளை விட்டும் அவன் இப்படி செய்கிறான் என்ற அந்த சோதனையை விட்டும் அதை வென்றெடுக்க தான் செய்திருக்கிறார்களே தவிர அதை ஒரு பொழுதும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தவறான ஒரு முறையில அவர்கள் செல்லவில்லை என்பதெல்லாம் இந்த வரலாறு நமக்கு சொல்லி தருகிறது. அதே மாதிரி மகன்களை எடுத்து பாருங்க. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே தெளிவாக சொல்லிவிட்டான், உங்களுக்கு ஆண் பிள்ளை கண்டிப்பாக கிடையாது. ஏனென்றால் அதற்கு பின்னால் தூதர்கள் என்று யாரும் கிடையாது என்ற காரணத்தினால உங்களுக்கு ஆண் பிள்ளை என்பது இல்லை என்பதை அல்லாஹ் தெளிவாக சொல்லிவிட்டான். ஆனாலும் ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த ஆண் குழந்தை பிறக்கிறது என்றால் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலமாக 2 ஆண் குழந்தை பிறக்கிறது. ஒன்று காசிம் என்று பெயர் வைக்கிறாங்க. அதனால்தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பெயர் கூட அபுல் காசிம் என்று இருக்கும். காசிமுடைய தந்தை என்று அல்லாஹுடைய தூதருக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது. அப்ப காசிமு, அதே மாதிரி அப்துல்லா. இந்த அப்துல்லான் என்ற அந்த ஒரு பிள்ளைக்கு தான் மொத்தம் 3 பெயர்கள் இருக்கு. பல ஹதீஸ்கள்ல வந்து 3 பெயர்கள் கிட்ட இருக்குது. தாஹிர்னு ஒரு பெயர் இருக்குது, தொய்யிபுன்னு ஒரு பெயர் இருக்குது, அப்துல்லான்னு ஒரு பெயர் இருக்குது. அறிஞர்களுக்கு மத்தியில் இந்த 3 பெயர்களுமே ஒரே நபர்களாக தான் சொல்லப்படுறாங்க. இந்த 2 பிள்ளைகளுமே அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்கு அவர்கள் தூதராவதற்கு முன்னாலேயே இறந்து விடுகிறாங்க. தூதராவதற்கு முன்னாடியே இந்த காசிம் என்ற இந்த ஆண் குழந்தையும் அதே மாதிரி அப்துல்லா என்ற இந்த ஆண் குழந்தையுமே இறந்து விடுறாங்க. அதே மாதிரி தூது செய்திக்கு பின்னால் அவர்கள் மனைவிகளில் ஒருவரான மாரியத்துல் கித்பியா என்ற ஒரு பெண்மணியின் மூலமாக அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அதற்கு அதை பாசமாக அல்லாஹுடைய தூதர் பார்த்து ஏகத்துவத்தின் தலைவரான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பெயரை வைக்கிறாங்க. இப்ராஹிம் என்ற பெயரை சூட்டுகிறார்கள். ஆனால் அந்த பிள்ளை கூட, அந்த ஆண் பிள்ளை கூட கிட்டத்தட்ட ஒரு 16 அல்லது 18 மாதங்களுக்குள்ளாக இறந்து நோய் வந்து இறந்து விடுகிறது. அப்ப அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அழுகிறார்கள். அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வருகிறது. அதன் மூலம் சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹுடைய தூதரே நீங்களா அழுகிறீர்கள் என்று கேட்கும் பொழுது அப்படியான ஒரு பாச உணர்வை மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுத்து விட்டான். அதை விட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது, அழ மட்டும்தான் முடியும். அல்லாஹுடைய தூதர் அழ மட்டும்தான் செஞ்சிருக்கிறாங்க. துக்கம் அவர்கள் அனுசரித்து இருக்கிறார்கள், துக்கத்தை மட்டும்தான் பெற்றிருக்கிறார்களே தவிர கண்களிலிருந்து கண்ணீர் மட்டும்தான் வந்திருக்கிறதே தவிர வாய்களால் வார்த்தைகள் வந்ததே கிடையாது. அவர்களுடைய அருளில் அவர்கள் நிராசை அடைந்தது கிடையாது. அப்ப அவங்களுடைய மனைவிகள், பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் என்று இத்தனை மையத்துகளை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சந்தித்து இருக்கிறார்கள். அதே மாதிரி பேர பிள்ளைகள், அதை எடுத்து பாருங்க. இன்றைக்கு பேர பிள்ளைகள் என்றால் தன்னுடைய பாட்டனுக்கும் பாட்டிக்கும் ரொம்ப அதிகமான பாசங்கள் இருக்கும். அப்படியான அந்த பாசம் மிக்க பேர பிள்ளைகளையும் அல்லாஹுடைய தூதர் இழந்திருக்கிறாங்க. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலமாக பிறந்த ஒரு ஆண் குழந்தை அது இறந்து விடுகிறது. அது இறந்து விட்ட அந்த நிலையில ஜைனப் அவர்கள் சொல்லி அனுப்புறாங்க, அல்லாஹுடைய தூதர் இடத்துல போய் சொல்லுங்க, இப்படியான ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அல்லாஹுடைய தூதரை வர சொல்லுங்க என்று சொல்லி அனுப்புறாங்க. சொல்லி அனுப்பும்போது என்ன ஆகுது, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வர மறுக்கிறாங்க. வர மறுத்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஜைனப் அவங்களுக்கு அவங்களுடைய மகள் தான், ஆனால் அவங்களுக்கு நீங்க ஒரு சில வார்த்தைகள், சில அறிவுரைகளை நான் சொன்னேன்னு சொல்லுங்க என்று சொல்லி வீட்டில இருந்து கொண்டே ஜைனப் அவர் இடத்துல போய் சொல்லுங்க, அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், அதை அல்லாஹ் எடுத்துக்கிட்டான், இன்னும் பொறுமையாக இருங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் ஏதாவது உங்களுக்கு நன்மையை நாடுவான், அதனால நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வர மறுத்து விட்டார்கள். ஏன் மறுத்தாங்க? அல்லாஹுடைய தூதர் வந்தால் தாங்க மாட்டார்கள். அங்க வந்து அந்த பேரை பிள்ளைகளை பார்க்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் அவருடைய சோகம் தாங்க முடியாத சோகம், அதனாலேயே அறிவுரை மட்டுமே சொல்லி அனுப்புறாங்க. அதிலும் நம்ம தன்னுடைய பிள்ளை கஷ்டப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக என்னுடைய வார்த்தையாக போய் சொல்லுங்கள், அல்லாஹ் கொடுத்துட்டான், அல்லாஹ் எடுத்துட்டான், அதன் மூலமாக பொறுமையாக இருங்கள் என்று சொல்லுங்கள் என்ற அறிவுரை சொல்லி அனுப்புகிறார்கள் என்றால், ஆனால் அதை கூட ஜைனப் அவங்க கேட்கல. அதெல்லாம் தெரியாது, அல்லாஹுடைய தூதர் வரணும், கண்டிப்பா இங்க அவர்கள் வர வேண்டும் என்று சொன்ன உடனே அல்லாஹுடைய தூதர் அதற்கு பிறகுதான் எழுந்துச்சு போறாங்க. போயிட்டு அழுகுறாங்க. அங்க இருந்து கொண்டு அந்த பேர பிள்ளையை பார்த்து கொண்டு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதன் மூலமாக அல்லாஹுடைய தூதர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இரக்க குணத்தை மனிதர்கள் அனைவருக்கும் தந்துவிட்டான். அந்த இரக்க குணம் என்பது தானாகவே சில கஷ்டங்களை சோதனைகளை பார்க்கும் பொழுது கண்ணீர் வருகிறது, தானாக வருகிறது, அழணும்னு அல போல தானாக வருகிறது. இப்படியான பல சோதனைகளை உயிர் கைப்பற்றுதல்களை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய வாழ்விலே சந்தித்து இருக்கிறாங்க. ரொம்ப உறவினர்கள் எல்லாம் இன்னும் எடுத்துக்கொண்டு அது இன்னும் லிஸ்ட் பெருசா போகும். தனக்கு பிடித்த பல உறவினர்களை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறக்கும் பொழுதெல்லாம் அல்லாஹுடைய தூதர் கடுமையான அளவிற்கு சோகப்பட்டார்கள். அவர் நெருங்கிய உறவினர், இரத்த சொந்தத்தில் இருக்கக்கூடிய மனைவி, தன்னுடைய ஆண் பிள்ளை, பெண் பிள்ளை, பேரப்பிள்ளை, இதில் கூட பல நபர்கள் இறந்து அல்லாஹுடைய தூதர் பொறுமை காத்திருக்கிறார்கள் என்றால், அப்ப நாம் எல்லாம் அல்லாஹுடைய தூதரை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எந்த வழியில் உறுதியாக நின்று அந்த சோதனையை வென்றெடுத்தார்களோ, சொர்க்கத்திற்காக நின்றார்களோ, அப்படியான அந்த சொர்க்கத்திற்காக நாமும் நிற்க வேண்டும். இன்றைக்கு பல உயிர்கள் செல்கிறது என்றால் அல்லாஹ் ஏதோ ஒரு நன்மையை அதில் வைத்திருக்கிறான், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்த உயிரை அவன் எடுத்திருக்கிறான் என்று நம்முடைய மனநிலையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி மாற்றிக்கொண்டோமேயானால் வழிகேட்டிற்கோ ஹராமான காரியத்திற்கோ அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து நிராசை அடையவோ நாம் மாட்டவே மாட்டோம். அப்ப இந்த அடிப்படையில இது எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டம், விதிப்படி நடக்குது என்ற ஒரு முஸ்லீம் நம்ப ஆரம்பித்து விட்டானே ஆனால் அவனை வெல்வதற்கு யாருமே கிடையாது. அப்படியான ஒரு முஸ்லீமாக நாம் வாழ வேண்டும் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நான் நிறைவு செய்கிறேன்.